Subramanian, ஏதோ ஒரு வகையில மாநிலங்களுடைய உரிமை, முதலமைச்சர்களுக்கான தனி அவர்களுக்கான உரிமை, ஆளுமை, அதை மாநில சட்டமன்றத்திற்கான இறையாண்மைக்குள் தொடர்ந்து ஒரு நெருக்கடிய பாஜக ஏதோ ஒரு கொள்கை சார்ந்தது, பல்கலைக்கழக மானிய குழு, நீட்டு அல்லது வக்ஃபு வாரியம், இப்படி ஏதா ஒன்றுல எல்லா ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் தன்னிச்சையாக முடிவெடுக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் இருந்துதான் இந்த கடிதத்தை பார்க்க வேண்டியதா இருக்குங்கிறது தான் ராஜீவ்காந்தி இவ்வளவு நேரம் சொன்னதுடைய சாராம்சம்.
இது ஒரு ரெண்டு டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. இந்த யூஜிசி இந்த ரெக்கமெண்டேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதாவது இது வந்து சிஎம் ஸ்டாலின் ஐயா அவர்கள் ட்வீட் பண்ணின அவரோட அஃபிஷியல் ஹேண்டில்லேருந்து நான் எடுத்திருக்கிறேன். ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன் அவர் கொடுத்துருக்கிறார். அவர் அதில் வந்து ரெண்டு ஆர்டிக்கலை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறார். அந்த கடைசி ஆர்டிக்கலில் வந்து என்ன சொல்றாருன்னா, கடைசி பேரால வந்து அவரே வந்து தீர்ப்பு எழுதிட்டார். அதாவது வந்து யூஜிசி கொண்டு வந்த இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து it's only recommendatory nature, இது வந்து மேண்டேட்ரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்ன, வாசிச்சிடுறேன் நான் மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக. The court made a significant ruling on the question of mandatory application of regulation relating to the selection and appointment of vice chancellors in Kalyani Mathivanan case. Mumbai ஹைகோர்ட்ல decide பண்ணியிருக்காங்க இதை. பாம்பே ஹைகோர்ட்ல அவர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ரெக்கமெண்டேட்டரி நேச்சர், வைஸ் சான்சலருக்கான ஒரு அப்பாயின்மெண்ட் முன்னாடி அது வந்து ரெக்கமெண்டேட்டரி நேச்சராக தான் இருக்கும். யூஜிசி கொண்டு வருகின்ற ரெகுலேஷன்ஸ் எல்லாம் மாநில சட்டங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேட்டரியா பரிந்துரை தான் பண்ண முடியுமே தவிர கட்டாயமாக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த கட்டுரை ஆர்டிகலை வந்து ப்ரெசென்ட் பண்ணி ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கிறார் அவர். Which means இதனோட யூஜிசி கொண்டு வருகின்ற சட்டம் வந்து கண்டிப்பாக வந்து கட்டாயமாக்க திணிக்கப்படாது அப்படின்றது தான் என்னோட கருத்து. முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாங்க. அது அனைவரும் படிச்சோன்னா நமக்கு புரிஞ்சிருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து இதே மாதிரி ஒரு பாம்பேல வந்து இதை பூனால வந்து ஒரு இருங்க இருங்க சொல்லிடுறேன்,
இல்ல, அதாவது ரெக்கமெண்டேஷன்ஸ இல்ல, அது என்ன கேள்வினா, நான் ராஜீவ்காந்தி உங்களுக்கு நேரம் தரேன். பரிந்துரை அப்படிங்கிறது பரிந்துரையா மட்டுமே இருந்துட்டா பரவாயில்ல, அதுக்கு மாற்று கருத்தை வச்சுதானே ஆகணும்.
பரிந்துரை தாங்க
மாற்று கருத்தை வைக்கிறாங்கிறதற்காக அவங்களுடைய கருத்தை சொல்றாங்க.
அது. இல்ல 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 மாற்று கருத்தை நீங்க வைங்க, சொல்லிக்கலாம். அதான் அரசியலாக்கப்படுகிறது. ஹைகோர்ட்ல டிசிஷன்ஸ் இருக்கு. ஓகே, ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களே சுட்டி காட்டியிருக்கிறாங்க இது வந்து ரெக்கமெண்டேட்டரி தான் சொல்லிட்டு. நான் வந்து சிஎம் ஸ்டாலின் ஐயா ட்விட்டர் ஹேண்டில் ராஜீவ்காந்தி பார்க்கட்டும், அவர் பார்த்துட்டு அவர் தெளிவடைவார். பாம்பே ஹைகோர்ட்ல இதை மாதிரி ஒரு கேஸ், இதே மாதிரி ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு எக்கனாமிஸ்டை வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க வைஸ் சான்சலரா, எக்கனாமிஸ்டா, பொருளாதார நிபுணரை. அந்த யூனிவர்சிட்டியில என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து டீச்சிங் அண்ட் அகாடமிக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்பாயிண்ட் பண்ணணும், இவரோட அப்பாயின்மெண்ட் செல்லுபடியாகாதுன்னு சொல்லிட்டு இது டெர்மினேட் பண்ணாங்க. அவர் பாம்பே ஹைகோர்ட்டுக்கு போனார். திருப்பி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அதாவது இந்த யூனிவர்சிட்டி கொண்டு வருகின்ற யூஜிசி கொண்டு வருகின்ற சட்டங்கள்லாம் வந்து ரெக்கமெண்டேட்டரி தான், இது வந்து கட்டாயப்படுத்த முடியாது, அதனால அவரோட அப்பாயின்மெண்ட் செல்லுபடி ஆகும், எக்கனாமிஸ்டா இருந்தாலும் அவரோட அப்பாயின்மெண்ட் செல்லுபடி ஆகும். யாரு யூஜிசி கொடுத்த ரெக்கமெண்டேஷனை வந்து பாம்பே ஹைகோர்ட்டு ரெண்டு கேஸை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து ஏன் சரி, அதாவது இன்னைக்கு வந்திருக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா, இது அரசியலுக்கு கொண்டு போறேன் நான் இப்போ.
இப்போ வந்து இப்போ ராகுல் காந்தி ஐயா அவர்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், எப்போ பாராளுமன்றம் கூடினாலும் அதானியா இருக்கட்டும், அம்பானியா இருக்கட்டும், இண்டன்பர்க், ஜார்ஜ் சோரோஸ் இவர்கள் எல்லாரும் கூட்டின்னு வந்து ஏதாவது காரணத்துல வந்து பாராளுமன்றத்தை முடக்குவார்கள். இன்னைக்கு இப்போ வரப்போகின்ற 31 ஜனவரி கூடுகின்ற பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல இண்டன்பர்க் அறிக்கையை வச்சியோ இல்லை அதானியோ அம்பானியை வச்சியோ நீங்க பாராளுமன்றத்தை முடக்க முடியாது. ஏன்னா இண்டன்பர்க் கம்பெனியை மூடிட்டு போயிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்க எதற்காக தொடங்கினோமோ அந்த இது வந்து அப்ஜெக்டிவ் வந்து எங்களுக்கு முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடையை மூடிட்டு போயிட்டாங்க. இப்போ ராகுல் காந்தி வந்து இப்போ கண் புழுங்கி விதி புழுங்கி இருக்கிறாரு, எதை வச்சு நம்ம பாராளுமன்றத்தை முடக்கலாம் அப்படின்ற போது அவங்களுக்கு வந்து இந்த உள்ளங்கை நெல்லிக்கனிமா டபால்னு வந்து இந்த யூஜிசி ரெகுலேஷன்ஸ் வந்திருக்குது. அதை வந்து ஐயா பாஜக எதிராக அவர்களுக்கு கூர்மையாக தீட்ட வேண்டும் என்பதற்காக
ஸோ முடக்கிறதுக்கான நீங்க சொல்றபடி எதிர்கட்சிகள் முடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிற மாதிரியான ஒரு ரெகுலேஷனையா அரசு அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை அதற்குள்ள இருக்குதானே?
அமைக்கலாம். இல்ல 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 அது அது இல்ல இல்ல அது யார் யார் எடுத்துக்கிறாங்க, அதை அந்த அதை புரிந்து கொள்வதில் யார் தவறு பண்றாங்கன்னு தானே இருக்குது. நம்ம இவ்வளவு சொல்றோம், நம்ம ஏற்கனவே வந்து ஹைகோர்ட் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்குங்க, டிசிஷன்ஸ் இருக்குங்க. யூஜிசி என்ன சட்டங்கள் கொண்டு வந்தாலும் அது ரெக்கமெண்டேட்டரி தான்.
நீங்க தான் சொல்றீங்க பரிந்துரை தான், நீதிமன்றத்திலேயே வந்து இல்ல நீதிமன்ற உத்தரவை சொல்றீங்க, அதுக்கான மேற்கோளா அதை குடுக்குறீங்க.
நான் சொல்லல மேடம், நான் ஆமா
நீட்டு கூட முதல்ல தமிழ்நாட்டுக்கு விலக்கு, நீங்க தேவைப்பட்டா வச்சுக்கலாம்னு தான் உள்ள வந்துச்சு. ஆனா அப்புறம் கம்பல்ஷன் ஆயிருச்சுல்ல, அப்ப நாளைக்கு கம்பல்ஷன் ஆகக்கூடாதுன்னு ஒரு அரசோ அல்லது அந்த அந்த துறை சார்ந்தவர்களோ நினைக்கிறதுல ஒண்ணும் தவறு இல்லையே.
இல்ல இல்ல நீட் வந்து தனி சட்டமாக ஏற்றப்பட்டது. யூஜிசி என்ன சொல்றாங்கன்னா it's only ரெக்கமெண்டேட்டரி பாடி. அது வந்து நிறைய கோர்ட் டிசிஷன்ஸ்ல வந்து ப்ரூவ் ஆகிருக்குது, இது சட்டமாக்கப்படலை, இது ரெக்கமெண்டேட்டரி தான் கொடுக்குறாங்க அவங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கூட கேரளால வந்து தீர்மானம் போட்டிருக்கிறாங்க அசம்பிளியில வந்து. ஐயா பினராயி விஜயன் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி அகடமிக் அண்ட் ரிசர்ச்சர்ஸ் ஸ்காலர்ஸ் இல்லாதவங்களை வந்து நீங்க வைஸ் சான்சலராக கொண்டு வராதீங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் கொண்டு வந்துட்டீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் வந்து கமர்ஷியலா மாறும் அந்த மாதிரி வாதங்கள் தான் வைக்கிறாரே தவிர அவர் வந்து ஸ்டாலின் ஐயா சொல்ற மாதிரி இது வந்து எங்களுக்கு வந்து மாநில உரிமைகளை பறிப்பதற்காக சொல்லல. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தரோட வியூ வந்து டிஃப்ரெண்டா இருக்கு.
அதுவும் ஒரு முக்கியமான வாதம் தானே.
அது வாதம்.
கல்வியாளர்கள், கல்வி தகுதி உடையவர்கள் வர்றதுல இருந்து அந்த கல்வியாளர்கள்ங்கிறவர்கள் கல்வியை வழிநடத்துற தொழிலதிபர்களை நீங்க கொண்டு வரலாம் உள்ள அப்படிங்கிற இடத்துல இருந்து தானே இந்த எதிர்ப்பு முதல்ல கிளம்புச்சு.
இல்ல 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 அனைவருக்கும் இந்த கல்வி சார்ந்த யூனிவர்சிட்டியோ பல்கலைக்கழகத்தை நடத்துவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். அது வந்து வெறும் அகாடமிஷனா இருந்தால் மட்டும் போறாது, நிறைய பேர் இப்போ உலகம் மாறிக்கொண்டு வருகிறதுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு பாம்பே ஹைகோர்ட் டிசிஷன் சொன்னேன். ஒரு பொருளாதார நிபுணரே வைஸ் சான்சலராக அப்பாயிண்ட் பண்ணாங்க, அது கோர்ட் ஏற்றுக்கொண்டது. ஸோ அதனால உலகம் மாறிக்கொண்டு வரும்போது நீங்களும் உங்கள் சட்டத்திட்டங்களை மாற்றிக்கொண்டு வர வேண்டும்.
நீங்க தான் சொல்றீங்க இது வெறும் பரிந்துரை தானே அப்படின்னு ஒரு நீதிமன்ற உத்தரவை மேற்கோள் காமிக்கிறீங்க.
ஆமா,
இன்னொன்னுல ஒரு பொருளாதார வல்லுநரை வந்து கல்வியாளரா அல்லது வைஸ் சான்சலரா நியமிச்சதையும் கோர்ட் ஏத்துக்குதுன்னு இன்னொரு டெஸ்டிமோனியலையும் சொல்றீங்க.
ரெண்டு
இல்லை இல்லை இல்லை,
இப்ப இந்த ரெண்டு டெஸ்டிமோனியலுமே இந்த திருத்தத்திற்கு முரணா தானே
இல்ல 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 யூஜிசி இல்ல இல்ல
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்
நிக்குது.
இல்ல இல்ல இருங்க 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 அந்த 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 யூஜிசி திட்டம் அந்த அந்த இப்போ எக்கனாமிஸ்ட் வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணப்படும் போது யூஜிசியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெறும் அகடமிஷியனையும் இல்லை டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அமுதா.
அதனால யூனிவர்சிட்டியில வந்து எக்கனாமிஸ்ட்டை வந்து அப்பாயிண்ட் பண்ணது தவறுன்னு சொன்னாங்க. அதை கோர்ட் வந்து நீங்க சொல்றது யூஜிசி வந்து ஒரு ரெக்கமெண்ட் தான் பண்ண முடியும், பொருளாதார நிபுணர் அப்பாயிண்ட் பண்றதுக்கு சரிதான் சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை, ஒன்றே ஒன்று.
சரி, இருங்க இருங்க.
அண்ணா, அண்ணா சுப்பிரமணியனே
புரியுதுங்களா? ஸோ யூஜி சொல்லுங்க.
அண்ணா, உங்கள் கையில் அந்த இது வச்சிருக்கீங்களாண்ணே? அந்த யூஜிசி ரெக்கமெண்டர் வச்சிருக்கீங்க, கையில் வச்சிருக்கீங்களா? கையில் இருக்கானே?
அது இல்லைங்க, நான் ஐயா ட்விட்டர் சிஎம் ஸ்டாலினோட அந்த இதுதான் நான் வச்சிருக்கிறேங்க.
சரி, நான் அந்த வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அடுத்த அமர்வில் என்ன அதை எடுங்க. அந்த ரெக்கமெண்டரில் 11th பேராகிராஃப் ஒன்று இருக்கு, நான் எடுத்து படிங்கண்ணே.
இல்ல
அதாவது நீங்கள் வந்து கட்டுப்படுத்தாதுங்க, நீங்கள் நான் கட்டுப்படுத்த விட்டுற மாட்டோம். அது அது மாநில கட்சிகள் நாங்கள் பார்த்துக்குறோம், பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பயம், உங்கள் மீது பயம் இருக்குது. முதல்ல அப்படி தான் வருவீங்க, அதெல்லாம் பயம் இருக்குது. உங்களை சொல்ல, மோடி அரசை சொல்கிறேன். அது 11வது பேராகிராஃப் வாய்ப்பு இருந்தால் படிங்க. அவங்க சொல்ல நீங்கள் ரெக்கமெண்டுங்கிறீங்க, ஆனால் அங்கே மிரட்டுறாங்க.
சொல்லுங்க.
ஒருவேளை நீங்கள் ஏற்றுக்காட்டா நீ படித்த படிப்பே இல்லை வெளியே போடா, நீ படித்த கல்லூரியே செல்லாதுன்னு அறிவிச்சிருங்கிறாங்க. அது எங்களுக்கு பெரிய பயத்தை ஏற்படுத்துதுங்க. அது வாய்ப்பு தான் படிங்க, அடுத்த வாரத்துக்கு எடுப்போம்.
வாய்ப்பு ஏற்படுத்த வேணாங்க. உங்க தலைவர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் அது ஆர்டிகல் கொடுத்துருக்குறாங்க.
எஸ், என்ன போட்டிருக்காங்க? என்ன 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 படிங்க படிங்க, அதை படிங்க, அதை படிங்க.
அதுல கடைசியா சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி,
இப்பதான் படிச்சார்ல இருந்து.
in any case, court has made a significant ruling on the question of mandatory application of regulation 7.3.0 of UGC relating to the selection and appointment of Vice Chancellor in the
yes yes yes, உங்க
மீறியதற்கு தான் கண்டனமே.
Kalyani Mathivanan case.
அதான் அது மீறிட்டீங்க.
அதை மீறி அவர் சொன்னது போல அந்த 11வது புள்ளியில மிரட்டல் விடுக்கிறீங்க.
மிரட்டல்
பல்கலைக்கழக அங்கீகாரத்தை ரத்து பண்ணிடுவேன், பாடத்திட்ட அங்கீகாரத்தை ரத்து பண்ணிடுவேன்.
மிரட்டல் விட முடியாது
இது அப்புறம் எது கைட்லைன்ஸ் எழுதிருக்கீங்க?
இல்ல இருக்க, எதுக்கு ரெகுலேஷன்
சார்,
அதுக்கு தான்
வருது?
நீங்க சொல்லிட்டு வரலாம் சார், நீங்க சொல்லிட்டு வரலாம் சார்.
கண்டனம். அப்படி செய்ய முடியாததை செய்வோன்னு சொல்லி எழுதிருக்கீங்கல்ல, அதுக்கு தான் கண்டனம்.
அதான் கண்டனம். அப்ப அமைதியா இருக்க முடியாதுல்ல, நாங்க பேசித்தானே ஆகணும்.
சார் அது தவறு என்று அது தவறு என்று ஹைகோர்ட்ல டிசிஷன் இருக்கு. அதை மேற்கோள் காட்டினீங்கன்னா ஹைகோர்ட் உங்களுக்கு வந்து
ஐயா
அப்ப கண்டிங்க, யூஜிசியை கண்டிங்க.
ஜட்மெண்ட் கொடுக்க போறாங்க, அவ்வளவுதானே.
இல்ல அருணன் உங்ககிட்ட தான் அடுத்து வரப்போறேன்.
எனக்கு
நீங்க அந்த கேரளா அதை சேர்த்து பேசணும்னு தான் காத்திருக்கேன் உங்ககிட்ட.
இருங்க ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இல்ல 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 மேடம், சுகிதா
இல்ல சுப்பிரமணியன்,
இல்ல, அவர்
சுகிதா சுகிதா மேடம்,
உங்களுக்கு ஒரு நேரம் கொடுத்துறேன்.
பேசிட்டு அவர்
அருணன், நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
சுகிதா மேடம் ஒரே நிமிஷம்.
சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு சுப்பிரமணியம், சொன்னதே சொல்லிட்டு.
சுகிதா மேடம் ஒரே நிமிஷம்.
அதுதான் சுப்பிரமணியன், எனக்கு ஒரு கேள்வி மட்டும் சொல்லுங்க. நீங்க இது வெறும் பரிந்துரை அப்படிங்கிறீங்க, ஆனா அதுலயே கண்டிஷன் சப்ளையோட தான் இருக்கு அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேருமே இப்ப அந்த 11th பாயிண்ட படிச்சு காமிச்சாங்க. ஆனா என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, வெறும் பரிந்துரை தானே அப்படின்னு கொண்டு வர்றத ஏன் வந்து அதை குறைந்தபட்சம் மாநிலத்துல அது ஆலோசனை நடத்தப்பட்டுச்சா அப்படின்ற கேள்வியில தொடங்கி பரிந்துரைக்கு ஏன் இவ்வளவு இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கணும்? ஏற்கனவே தான் நீங்க சொல்ற, நீங்க கையில வச்சிருக்கிற நீதிமன்ற உத்தரவுகளின் அடிப்படையிலேயே இந்த பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்ள வேணான்னு ஸ்குவாஷ் பண்ணிருது நீதிமன்றம்னா, அப்புறம் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கான, அதுவும் செல்லாது ரத்து செய்யப்படும் போன்ற வார்த்தைகள் மேற்கோள் காண்பிக்கப்பட்ட பரிந்துரைகள் வருகின்றன?
இல்ல, ரத்து செய்யப்படாதுங்க. அதாவது நீங்க யார் கன்சிடர் பண்ணுமோ அதை கன்சிடர் பண்ணிக்கலாம்.
இல்லைங்க,
It will not be
பேச
டீபார்டுனா என்ன சார்?
mandatory, அதுதான் நான் சொல்ல வரேன்.
அது இல்லை, நான் என்ன சொல்றேன்னா தயவுசெய்து அந்த அந்த அறிக்கையை எடுங்க.
இல்ல
டீபாரிங் அண்ட் யூனிவர்சிட்டினா என்ன?
இல்லை, அந்த அந்த அறிக்கை ஒரு கையில் எடுக்கட்டும், எடுத்துட்டு படிக்கட்டும்.
சரி
பிடிஎஃப்
அந்த அறிக்கை எடுத்து
சொல்லுங்க,
சுகிதா
படிங்க
அனுப்பணுமா சார்?
மேடம், இல்ல
சொல்லிடுங்க சொல்லிடுங்க, நீங்க சொல்லிடுங்க.
ஒரே நிமிஷம், எனக்கு ராஜீவ்காந்தி ஐயாட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும்.
ப்ளீஸ்.
அதாவது இது வந்து அவர் என்ன சொன்னார்னா, இந்த கல்வி வந்து மத்திய பட்டியலுக்கு மாறும்போது, யூனியன் கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு மாறும்போது அப்போ உள்ள மத்திய அரசாங்கம் உத்தரவாதம் கொடுத்தாங்க, பாடத்திட்டங்கள் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் உத்தரவாதம் கொடுத்தாங்க.
மத்திய கன்கர் லிஸ்ட்
அதன்படிதான் சுப்ரீம் கோர்ட்ல அலோவ் பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? எனக்கு ஒன்னே ஒன்று, ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட், மத்திய அரசாங்கம் உத்தரவாதம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கும்போது மாநில பாடத்திட்டங்கள் நாங்கள் தலையிட மாட்டோன்ற போது, இப்ப இருக்கிற நீங்க சொல்ற அரசாங்கம் மாநில பாடத்திட்டங்கள் வந்து தலையிடுது அப்படின்னா நீங்க ஏன் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு மூவ் பண்ணக்கூடாது?
என்ன நாங்கய்யா, அப்போ இருந்தவர் கொஞ்சமாவது மனசாட்சி நேர்மை இந்த அரசியல்வாதிங்க.
ராஜீவ்காந்தி ஐயா,
இன்னைக்கு இருக்க உச்சநீதிமன்ற நீதிபதிகளை எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வெளியே உட்கார்ந்து பேசுனாங்க.
ஒரு ஸ்டாச்சுட்டரி
பேசலாம் பேசலாம்
நீதிமன்றமே இங்கே
இல்ல இல்ல இல்ல
பாடி ஹைகோர்ட்டை மீறி செயல்படுது.
நீதிமன்றத்தை உங்களால் நம்பலை.
அதை இந்த ஒன்றிய அரசாங்கம் வேடிக்கை பார்க்கும்.
ராஜீவ்காந்தி சார், நீங்க சொன்னதுல இருந்தா அதாவது இல்ல இல்ல.
அதை நாங்க கோர்ட்ல உட்கார்ந்து பேசணுமா? மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துறதுல என்ன தப்பு? It's a constitution.
பேசுவோம், பேசலாம்.